ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு மகர ராசிக்கு வெற்றி மழை உறுதி, 100% உண்மை. பொதுவாகவே மகர ராசி கடந்த பல ஆண்டுகளாகவே மன நிம்மதியும் இல்லாமல் மனக்குழப்பம், மனபயம், கவலை, கஷ்டங்கள், ஏமாற்றம், தொல்லை, தொந்தரவு, நிம்மதியற்ற நிலை, குடும்பத்தில் ஒற்றுமை கிடையாது, வருமானம் குறைவு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், கடன் உடன், எவ்வளோ தொல்லைகள், அதீத ஏமாற்றங்கள், தொல்லைகள் மீது தொல்லைகள், அதாவது அடிமேல் அடிவில் அம்மியும் நகரும்ன்ற மாதிரி எவ்வளோ கஷ்டங்கள், மனதளவில் ஒரு இறுக்கமான ஒரு நிலை, நிம்மதியே இருக்காது, சந்தோஷம் என்பதே துளி கூட கிடையாதுங்க. புன்னகை முகம் கூட காட்ட முடியாத அளவிற்கெல்லாம் சிலருக்கு கஷ்டம், நரக வேதனை. சிலரது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தசாபுக்திக்கேற்ப வாழ்வியலில் தன்னுடைய திறமையை கொண்டு வெற்றி பெறுவாங்க, தன்னுடைய முயற்சியை கொண்டு வெற்றி பெறுவாங்க, தன்னுடைய சொந்த காலில் நின்ன எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ போட்டிகள், அதையும் தாண்டி என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி பெற்று இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மகர ராசியும் இருப்பாங்க. அது அவர்களுடைய தசாபுக்திக்கேற்ப அவர்களுக்கு மட்டும் அந்த வாழ்வியல் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தந்திருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் அது தர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. அவ்வளவு கஷ்டங்கள் சொல்லில் அடங்காதது, சொல்ல முடியாததற்கு மன நிறைந்திருக்கும் கவலையும் கஷ்டங்களும் பயங்களும் ஏமாற்றங்களும் துன்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். நிம்மதி என்பது ஒரு துளி கூட இருந்திருக்காது, கஷ்டங்களே நிறைஞ்சிருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள், பண கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், வேலை, தொழில், வியாபாரம், வேலையில் பல பிரச்சனைகள், தொல்லைக்கு மேலே தொல்லை, எவ்வளோ ஏமாற்றங்கள், அல்லது வேலையை இழந்திருப்பாங்க, தொழிலில் நஷ்டம், தொழில் முடக்கம், அதில் பெரிய முன்னேற்றம் கிடையாது, போட்டிகள் மிகுதி, லாபம் குறைவு, இந்த மாதிரி பல நெகட்டிவான பலன்கள் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். குலதெய்வ அருளே குறைவு தாங்க, அவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் குலதெய்வ அருள் முழுமையாக இருக்கும். குலதெய்வம் உங்களுக்கு துணை நிற்பதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நன்மை உண்டு, அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த ஆண்டு மையப்பகுதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல திடுகிடும் மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் எவ்வளோ விஷயங்களில் நன்மைகளை தரும். உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக அகலுவதை நீங்கள் உணருவீங்க, நீங்கிறத உங்களால் உணர முடியும். எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளோ அடி, வலி, வேதனை, கொடுமை, நிம்மதியற்ற ஒரு நிலை, எதுலுமே ஒரு சந்தோஷம் கிடையாது. அடி மேல் அடி விழுறது, ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை. இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, பண பிரச்சனை, அதுக்குள்ளே தொழிலில் ஒரு பிரச்சனை வருது. சரி, தொழில் பிரச்சனை முடியறதுக்குள்ளவே தொழில் போட்டி அதிகமாகுது, அது முடியறதுக்குள்ளவே வேறொரு பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உங்களுக்கு அதீத மனக்கவலையையும் மன பயத்தையும் மன இறுக்கத்தையும் ஏமாற்றத்தையும் நிச்சயமாக கொடுத்துருக்கும். நிம்மதின்றதே துளி கூட இருந்திருக்காதுங்க.
அதீத வேதனைக்குரிய ஒரு நபராக தான் இருந்திருப்பாங்க. மேக்சிமம் அப்படி தான் இருந்திருக்கும். வெளியே வேணால் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம் ஒழிய, கடனை உடனே வாங்கி 4 பேருக்கு மத்தியில் மதிப்பாக இருக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கலாம் ஒழிய, அது ஒரு போலி தான். அதான் உண்மை. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ராஜா இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து ஒரு அரண்மனையிலேருந்து வெளியே வரும்போது அவருடைய தோரணை, அந்த கம்பீரம், ராஜாவுக்கான தோற்றம், அவருக்குரிய அந்த மணிமகுடம் அவர் தலையில் இருக்கும்போது அவர் ராஜா அரண்மனையில் இருக்கும்போது. இதுவே அந்த ராஜா ஒரு ஓலை குடிசை வீட்டிலிருந்து வெளியே வரும்போது அவரது தலையில் மணிமகுடமே இருந்தாலும் கூட, அவர் ராஜாவின் தோற்றத்தை கொடுத்தாலும் கூட என்ற ஒரு நிலையில் பார்க்கப்படும். ஏதோ வேஷம் போட்டுட்டு கூத்து கட்ட போகிறாங்க, ஏதோ நாடகம் நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தோரணை தான் அவரை பார்க்கும்போது இருக்கும். அதுதான் உண்மை. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல திறமைகள் இருந்தாலும் உங்களுக்கான அந்த நேரம் அமையாமல் எவ்வளோ இடத்துல ஏமாற்றத்தையும் தோல்வியையும் கஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அது நிச்சயமாக உண்மை, ஆணித்தரமான உண்மை. அதனாலவே வந்து எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் இனி உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான முன்னேற்றம், உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக இந்த 2024ஆம் ஆண்டு மையப்பகுதிக்கு மேலே கட்டாயமாக உண்டு. அதீத வெற்றி மழை, புகழ், முன்னேற்றம், கௌரவம், வேலை, தொழில், வியாபாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தின் உறுதுணை, குடும்பத்தின் பக்கபலம்னு பல விஷயங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும். அதீத வேகம், வெற்றி, பலம் பொருந்திய காலகட்டமாக இது இருக்கிறதுனால மகர ராசி உங்கள் கவலை நிச்சயமாக நீங்கும். அதீத அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.